ஒரு மாதத்துடைய வேகத்துல போய் ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும் ஒரு மாதம் ஒரு வாரத்துடைய வேகத்தில ஒரு வாரம் ஒரு நாளுடைய வேகத்தில ஒரு நாள் ஒரு மனுத்தியாலுடைய வேகத்துல ஒரு மனுத்தியால கஜுமத்தின் விறகு கட்டை நெருப்பு பத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடலாக இருக்கக்கூடிய விறகு கட்டையை ஆட்டினா அந்த விறகு கட்டையில இருந்து அந்த நெருப்பு பொறிகள் மேலே சென்று அணைவதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்குமோ அதுக்குள்ளால் ஒரு மணித்தியாலம் முடிஞ்சிடும் அந்த நாள் வராம தயாமத்துடைய நாள் வராது என்று சொன்னாங்க

இவ்வளி யானிக்குள்ள கெதி ஒவ்வொரு புதிதாக இருக்கக்கூடியதையும் பழசாக்கி கொண்டுரு நீவும் புதுசா புதுசாக வந்தோங்குறோம் இரவு பகலும் போய்கி போயிட்டு கொஞ்ச நாள்ல சொல்றோம் இது பழைய மாடலாக கூட இவ்வளி யாணிக்குள்ள கெதி ஐயோ கர்ரி பா நீ குள்ளே பாய் தூரத்தில் இருக்கக்கூடியதை சமீபம் மாத்துரி தூரத்துல இருக்கக்கூடிய வார மாசம் அடுத்த மாசமுன்னு சொன்னது அவசரமா கிட்ட கொண்டு வந்து சேர்க்கதியது இந்த இரவு பகளும் மாறி மாறி வாருகிறாரு தியா நீபி கொல்லிமா ஓ வாக்களிக்கப்பட்டேன் அந்த மௌத்தை அந்த கபரு அந்த ஹஷ்ரு அந்த சிராத்து அந்த மீசானு இந்த இரவும் பகலும் மாறி மாறி வந்து அதை எங்களுக்கு நெருங்கி கொண்டிருக்கு சகோதரர்கள் எல்லா கூட நகரியார்களே எங்களை மௌத்து நெருங்கிட்டு தான் இந்த வருஷம் முடியறது எங்களுக்கு உணர்த்து சகோதரர்கள் எல்லா கூட நல்லடியார்களே இதைத்தான் உணர்த்து இதைத்தான் நான் உணர வேண்டும் இதைத்தான் நான் உங்களுக்கு கபரு கிட்ட நெருங்கிட்டோம் கடிகாரத்தை பாத்திரம் கடிகாரம் டிக் டிக் என்ன சொல்லுது அடியானே உனக்கு கொடுத்த ஒரு செகண்ட் முடிஞ்சு ஒரு நிமிடம் முடிஞ்சு ஒரு மனிதால முடிஞ்சு ஒரு நாள் முடிஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு மாதம் முடிஞ்சு ஒரு வருஷம் முடிஞ்சு என்ன முடிஞ்சு அடிய ஒரு நிமிடம் ஒரு ஒரு நாள் நெருங்கிட்டா ஒரு வாரம் நெருங்கிட்டா ஒரு மாதம் நெருங்கிட்டா ஒரு வருஷம் உனக்கு கொடுக்கப்பட்டதுல முடிஞ்சது கபர்கிட்ட நெருங்கிட்டா சகோதரர்கள் தயாரா நான் மௌத்துக்கு தயாரா நாம் இதுக்கு தயார் செஞ்சுட்டோமா சகோதரர்களே பிசினஸ் டெவலப் பண்ணணும் அது செய்யணும் இதை செய்யணும் ஐடியா பண்றோம் திட்டம் தீட்டுறோம் பல விட முயற்சி செய்யறோம் பேசுறோம் கதைக்கிறோம் தவறு என்று சொல்லல நானும் நீங்கள் ஆகிறதுக்கு ரெடியா மௌத்துக்கு ரெடியா இதுக்காக என்ன செய்யறோம் எங்கட வாழ்க்கை எப்படி கழிவு நாளுக்கு நாள் நல்ல அமல்கள் முன்னேறி கொண்டு போகுதா இல்ல இருந்தத விட மோசமாயிட்டு போறோமா இல்ல இருந்த மாதிரியே இருக்கிறோமா அல்ல குறுகிய காலத்தை தந்திக்க இதுக்கு ஆகிறது சம்பாதிக்க அத்துனியா மசரா சொல்லி ஆகிறா இந்த துணியா ஆகிரத்தை சம்பாதிக்கக்கூடிய விளைநிலம் என்று சொன்னாங்க

இதில் நாம் முயற்சி செய்கிறோமோ அதில் வெகு சீக்கிரம் நாங்கள் பார்த்தரிக்கிறோம் நல்ல முறையில் அல்லாஹ் பொருத்தமான முறையில் எங்களோட வாழ்க்கை கழிதுன்னா அதில் பிரதிபலனையும் ஆகிறத்தில் கண்டு கொள்வோம் வெகு சீக்கிரம் இல்ல அல்லாஹுக்கு மாற்றமான முறையில் அல்லாவிடைய கட்டளையில் உதாசீனம் செய்து நவீன சுண்ணாக்கத்தில் கொலை செஞ்சு இந்த முறையில எங்களோட வாழ்க்கை கழிதா இதையும் நாங்கள் கண்டுக்கொள்வோம் இது சும்மா இதுசா சும்மா இது லௌஃபா இதற்குரிய முழுமையான கூலி அல்லாஹ் ஆஹரத்தில் தருவான் அதனால சாவர்களே நாங்க சின்ன சின்ன அமல்களை செஞ்சுட்டு திருப்தியோடு இருக்கிறோம் நிம்மதியா இருக்கிறோம் நான் ஹஜ்ஜி செஞ்சுட்டேன் நான் உம்ரா செஞ்சுக்கிறேன் நான் அந்த இந்த காரியங்களை செஞ்சுக்கிறேன் நான் தொழுறேன் சொல்லி எங்களை திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் எல்லா பாதுகாப்பு சகோதர்கள் எல்லாருடைய நல்லடியார்களே அமலை செஞ்சுட்டு திருப்தி காணியா சந்தோஷம் அல்ஹம் செய்யறோம் இன்னும் எங்களை முன்னேற்றணும்